Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விளாக் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. காலையிலேயே தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பசங்களாம் டியூஷன் போயிட்டாங்க. பச்சை பயிர் கடையில் தான் லஞ்சுக்கு. பச்சை பயிறு, பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் வச்சா சூப்பராக குழஞ்சி வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுற வேண்டியதான். தங்கச்சி வெளியில் போயிட்டா. அவளோட பாலும் எடுத்துகிட்டு வந்து நான் தான் காய வச்சு எடுத்து வச்சு வைக்கணும். வந்து எடுத்துகிட்டு போவாள். பக்கத்தில் இருந்தால் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதோ அவ்வளோக்கு அவ்வளோ வேலை வேறு. இது கேட்டுட்டா அவ்வளோதான், என் காதை அறுத்துப்புடுவா. சாப்பாடு வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சிங்கில் இருந்த ஒவ்வொரு பாத்திரமாக தேய்ச்சி இங்கே வச்சுட்டு தண்ணி வடிஞ்சதும் எடுத்து இந்த டப்பில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் அதை தள்ளி விட்டுற வேண்டியது தான். நீட்டாக சுத்தமாயிரும். பசங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க. டியூஷன் போயிட்டு வந்ததும் சாப்பிட வச்சுட்டு ஸ்கூல் கூட்டிகிட்டு போகணும். இந்த மதிய நேரத்தில் ஸ்கூல் வச்சுட்டு பெரிய தலைவலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் போயிட்டு வந்தாலே ஒரே தலைவலி வந்துடுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் காஞ்சிருச்சு, எடுத்து வச்சுட்டேன். அங்கே சூப்பராக விசில் போயிருச்சு, நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம தாளிச்சிட வேண்டியதான். தாளிக்கலான்னு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணவங்களும் வந்துட்டாங்க. பசங்களுக்கெல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து பைனாப்பிள் ஜூஸ் கேட்டிருந்தேன். இந்த வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஜூஸும் நீராதாரமும் தான் ரொம்ப இழுக்கும் போல் இருக்குது. தண்ணி நல்லா குடிச்சிட்டே இருங்க, உடம்ப ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிறு கடாயில் தாளித்து விட்டுறலான்ட்டு தாளிச்சிட்ருக்கேன். சில்வர் கடாயில் தாளிக்கிறது அசந்தாக கரைஞ்சி போயிடுது. கவனமாக தாளிக்கலைன்னா அவ்வளோதான், அன்றைக்கி அரகர சம்போ தான். ஒரு வழியாக கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு தாளித்து வச்சாச்சு. சாப்பாடு வடித்து வச்சது இருக்குது. ரசமும் வச்சு விட்டுற வேண்டியது அதே கடாயில். லைட்டாக ஒரு கழுவு கழுவி விட்டுட்டு ரசத்தை வச்சு விட்டேன். தயிர் இருக்குது, மோர் வேணுமாலும் அடித்து கொடுத்துர்லாம், அப்படி இல்லைனாலும் தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோன்ட்டு வச்சாச்சு. அக்கா எனக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுக்கான்னு நான் போய் எப்போ சமைக்கிறது அப்படின்னு சொன்னேன். அதான் நீ காலையிலேயே சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் என்ன குழம்பு வாங்கிட்டு போ, சா சாப்பாடு மட்டும் வச்சுக்கோங்க, பருத்து சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போகட்டும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த குழம்பு கொண்டுட்டு போய் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டாங்க. என்ன தான் பிள்ளையோ தெரியல, எவ்வளோக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும், அவ்வளோக்கு அவ்வளோ சண்டையும் வேறு வரும். இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து ஜூஸே குடித்தேன். ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டேன். பைனாப்பிள் ஜூஸ் வந்து சூடு தான் இருந்தாலும் என்னமோ பைனாப்பிள் ஜூஸ் மேலே தான் ஆசையாக இருந்தது. அதனால பைனாப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு குடிச்சிட்டேன். இன்னும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், கிளம்பவே இல்லை. கிளம்புறதுக்கு முன்னாடி ஜூஸ் குடிச்சிடலாம்ட்டு ஜூஸ் குடிச்சிட்ருக்கேன். ரசமும் நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. ஊற்றி வச்சுட்டு நல்லா வாசமாக இருந்தது. இதில் ரெண்டு கொத்தமல்லி தழை போட்டிருந்தா அதை விட சூப்பராக இருந்திருக்கும். கொத்தமல்லி தழை இல்லை. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மார்க்கெட்டு இன்னும் போகலை. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மதியம் லஞ்சுக்கு இந்த கொள்ளு கஞ்சி, சாரி இது வந்து கேப்ப கஞ்சி வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
வெயிட் லாஸ் பண்ணலாமே, என்ன தான் பண்ணுறது, வெயிட் ஏறிக்கிட்டே போகுதுன்ட்டு இது ரெடி பண்ணினேன். இப்படியே இருந்தாலும் கதையாகாது, ஒரு ப்ளவுஸ் கூட பற்ற மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஒரு சுடிதார் வாங்கியிருந்தேன், அதுக்கு லைனிங் துணி எடுக்கலாம்னு போய் லைனிங் துணியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வேறு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். எத்தனை நாளைக்கு தைக்க போகிறேன் அப்படின்றது தெரில. ஊருக்கு போகவங்கள இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும், இந்த சுடிதார் தைக்கணும், என் பொண்ணுக்கு வேறு தைக்கணும். வரிசையாக ஆர்ட்ரு வந்த மாதிரி நின்றுட்டே இருக்குது. ஆனால் என்னால் தான் தைக்க முடில. காசு சம்பாதிக்காட்டி காசை மிச்சப்படுத்தலான்னு பார்த்தா ஒன்றும் ஆகாது போல இருக்குது. எப்படியாவது ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். இதை பார்த்தா எப்போ பாரு உங்களுக்கு மட்டும் தைச்சிக்கங்கம்மா அப்படிம்பா. உனக்கும் தைச்சிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வரும்போதெல்லாம் நான் எடுத்து வச்சுருவேன், இல்லைன்னா புலம்பி தள்ளிடுவா. பொண்ணு அப்படின்றத கணக்காக காமிச்சிருவா. என் பையன்லாம் பார்த்தும் பார்க்காம போயிடுவான். இங்கே பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு மாட்டினதுலேருந்து பால் எத்தனை நாள் வாங்கினேன் அப்படின்றது வரைக்கும் என் காலாண்டரில் தான் வந்து இந்த மேடம் செக் பண்ணும். அதாவது என் கூட பிறந்தது ஒன்றுத்துக்கும் உபயோகப்படாது அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். நீ எத்தனை நாள் பால் வாங்கினக்கா அப்படின்னா, நான் குறித்து வச்சுருக்கேன் அப்படின்னா. அதை குறித்து பார்த்தா அதில் ஒரு நாள் தான் நான் கா எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பேன் அப்படின்னா. ஏன்டி நீ எத்தனை நாள் பால் வாங்கினே அதை கணக்கு வைடினா என்னை என்னை ஏண்டி கணக்கு வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். சிரிச்சுக்கிட்டு காலாண்டர் அப்புறம் மாட்டி விட்டு போயிட்டா. பசங்களை டியூஷனில் விட்டுட்டு நான் பார்க்குக்கு போயிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டதுக்கு இந்த அம்மா கொண்டதான் காரணம். கொண்டையை தினுசாக போட்டுக்கிட்டு வர்றதுக்கே லேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்குக்கு போயிட்டு அங்கே ஒரு பெரிய காரியம், அதனால் வீட்டுக்கு வந்துட்டோம். அதை பற்றி கேள்வியான கேள்வி கேட்டுட்டு இருந்தா, ஏன் போகக்கூடாது, எதுக்கு சங்கு ஊதுறாங்க அப்படின்லாம். முடியல என்னால் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இந்த சுடிதார் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதனாச்சும் கட் பண்ணி வைக்கலாம், பச்சை பயிறு கடையில் இருக்குது, அதை வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சிட்டேன். கடைசிக்கு அந்த கேப்புக்குள் குடிக்கவே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. நாளைக்கு தான் சாப்பிடணும். இதை அளவு சுடிதார் வச்சு கட் பண்ணிடலான்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். இந்த சுடிதார் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் லூஸாக தான் தைக்கணும். அதை ரெடி பண்ணிகிட்ருந்தேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணவங்களாம் பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். நான் வந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு அப்புறமா தைச்சிட்ருக்கேன். இப்போல்லாம் யூடியூப் பார்த்தவே தைச்சி பழகிக்கிறாங்க. நீங்களாம் தைச்சி பழகுனீங்களா, இல்லை படிச்சுட்டு தைச்சி பழகுறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்டு இருந்தது. பசங்க இன்னும் டியூஷன்லேருந்து வரல. கொண்டு போய் சாயந்தரம் நான் விட்டுருவேன், ரிட்டன் தங்கச்சி போய் கூட்டிகிட்டு வந்துடுவா. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. போக முடியாத அன்னைக்கு நீயே போடி அப்படின்னு சொல்லி தாட்டி விட்ருவேன். இந்த நெக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணணும். ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்டேன். இந்த சுடிதார் நான் தான் சேல் பண்ணுறேன்.
இப்போ மெயின் பீஸில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பிகினர் டெய்லர், ஓகேங்களா? பெரிய டெய்லர்லாம் கிடையாது, எனக்காக தைச்சிக்கிறேன், அவ்வளோதான். எடுத்து வச்சுட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் பொண்ணு அயன் பண்ணிகிட்டு இருந்தா. அயன் பண்ணும்போது வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன். ஏன் பிடிக்கிறீங்க, என்னை பிடிக்காதீங்க அப்படின்னா, சரி பரவாயில்ல அயன் பண்ணுறது மட்டும் நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வேலையே செய்ய மாட்டேங்கிறா, கொல்றா அப்படின்னு சொல்லி பேசுவேன். ஒவ்வொரு நாளைக்கு இந்த எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பாள். ஒரு வீடு விட்டு ஒரு பாத்திரம் கழுவு அப்படின்னா கழுவ மாட்டாள். ஆனால் இந்த அயன் பண்ணுற வேலையெல்லாம் வேகமாக செஞ்சிருவாள். அவளுக்கு நோக்கம் எடுத்ததுன்னா செய்வா, இல்லாட்டி செய்யவே மாட்டாள். அங்கே சாப்பிட்டு ஆளக்கானான் இங்கே வந்து பார்த்தா லயன் டேட் சிரப்பு தட்டில் ஊற்றிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். என்னடா பையன் அப்படின்னு என் பையனை திட்டிகிட்டே வந்தேன். போங்கம்மா அப்படின்ட்டு இருந்தான். தங்கச்சி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லோரும் சாப்பிட்டோம் பெரியம்மா அப்படின்னா இந்த மேடம். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் இந்த சிரப்பை கையில் ஊற்று, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்ட்டு அப்புறம் நானும் கொஞ்சம் கையில் வாங்கி சப்பிட்டு இருந்தேன். இந்த சின்ன வயசு ஞாபகம் போகவே மாட்டேங்குது. எதை கண்டாலும் கையில் ஊற்றி பஞ்சாமிர்தம் மாதிரி சப்பிட்டு இருக்கிறதா இருக்குது. பாசிப்பருப்பு குழம்பு தான் வச்சுருந்தா. இந்த ப அந்த குழம்பு பிடிக்கலன்னா இந்த குழம்பு ஊற்றிக்க மேகானதுக்கு எனக்கு வேணாம்ப்பா, நான் போய் லயன் டேட் சிரப்பே வாங்கிக்கிறேன்ட்டு வந்துட்டா. இது என்னம்மா காம்பினேஷனு, பச்சைப்பயிறு குழம்பும் தோசையும் அப்படின்னா. ஆனால் என் பையனுக்கு ஊற்றி கொடுத்தேன், என் பாட்டுக்கு பொட்டாட்டம் சாப்பிட்டுட்டான். இந்த பொண்ணுங்களை தான் பேசி மீளவே முடியாது. ஆனால் பயலுக்கு ரெண்டு பேருமே பொட்டாட்டம் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. கரைச்சி ஊற்றினா கூட ஆளுக்கு ரெண்டு டம்ளர் வாங்கி குடிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த மேடம் ரெண்டு இருக்கே, எங்களுக்கு எங்கள் மாமியார் கூட பேச மாட்டாங்க. இது ரெண்டும் எங்களுக்கு மாமியாவாக பிறந்திருக்குறாங்க. நானும் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன். சரின்னு கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு உக்காந்தா இவங்க ரெண்டு பேரும் செல்லு பார்க்குறாங்கன்னு சொல்லி வேகமாக கூப்பிட்டு வீடியோ பிடி வீடியோ பிடின்னு சொன்னான். டியூஷன் மிஸ்ஸுக்கு கிளாஸ் மிஸ்ஸுக்கெலாம் அனுப்பி விடலாம் அப்படின்னு சொல்லி செல்லை வச்சு போட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஆந்த கண்ணு முழிச்ச மாதிரி முழிச்சிட்ருக்குறாங்க. சரி நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் மிஸ்ஸுக்கு அனுப்பிடுறேன்னு சொல்லி பயன்படுத்திகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்வீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.